எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் Effective Night Routine அப்படின்னா என்னென்று பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு அது நாளோட இறுதி நைட் எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளோட இறுதி. ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு ஒரு வேளை பஸ் லேட்டாக கிடச்சிருக்கலாம், இல்லை வண்டி டிராஃபிக்னால ஆஃபீஸ்க்கு லேட்டாக போயிருப்பீங்க, இல்லை ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஸோ அதை நம்ம நினச்சிட்டே அப்படியே போய் நம்ம பெட்டில் தூங்கும்போது என்ன ஆகும்னா, அடுத்த நாள் அந்த அந்த திருப்பி அதே சம்மந்தமான விஷயங்கள் நம்ம நிறைய பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ இதை நம்ம அவாய்ட் பண்ண தான் நம்ம நைட்டு என்ன பண்ணோம்னா கிராட்டிடியூட் எழுதுவோம் ஜென்ரலாக. ஸோ இப்போ கிராட்டிடியூட் நீங்கள் இன்னொரு ப்ராசஸ் என்ன சொன்னால், ஒரு நைட்டு ஒரு அஃபர்மேஷன் கேட்கலாம். ஸ்லீப்பிங் அஃபர்மேஷன் மாதிரி போட்டு நீங்கள் வந்து நைட் தூங்க போகிற மாதிரி கேட்டிங்கன்னா உங்களுடைய ஆழ்மனம் வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் அமைதியாகும். ஸோ அன்றைக்கி நம்ம நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், நம்ம அதை பார்த்துருக்க மாட்டோம். ஸோ நம்மளோட ஃபோக்கஸ் எதில் இருக்குன்னா, இப்போது வண்டி லேட்டாக போனாலும் நம்மளை வந்து நம்ம லேட்டாக போய்ட்டோம், ஆஃபீஸ் லேட்டாக போனால் நமக்கு ப்ராப்ளம் வந்திருக்கும், மேனேஜர் திட்டிருப்பாங்க. ஸோ நம்ம அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிப்போம் தவிர நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம பார்க்க மாட்டோம். ஸோ இப்போ கிராட்டிடியூட் அந்த நைட் அஃபர்மேஷன் கேட்கணும்னா நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் எஃபெக்ட். ஸோ நைட் அந்த கிராட்டிடியூட் ரைட்டிங்கும் அஃபர்மேஷனும் என்ன பண்ணணும்னா அவங்கள வந்து அன்னைக்கு அடுத்த நாளைக்கு உங்களை இன்னைக்கு நைட்டே ப்ரிப்பேர் பண்ணி நல்லா தூங்க வைக்கும். ஸோ நம்ம நல்லா தூங்கினாலும் நமக்கு என்ன ஆகும், நமக்கு நிறைய எனர்ஜி கிடைக்கும். ஸோ நம்ம மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறனால நமக்கு அடுத்த நாள் நம்ம சந்திக்கக்கூடிய புதிய புதிய சவால்களை நம்ம ஈஸியாக சந்திக்கலாம். அது மட்டும் இன்னொரு ப்ராக்டிஸ் என்ன நான் சொல்லுவேன் அப்படி பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் ஒரு மெடிடேஷன் பண்ணுங்க. ஸோ நைட்டு எப்பவுமே ஏர்லி மார்னிங் தான் மெடிடேஷன் பண்ணணும். நைட்டு என்ன பண்ண சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நைட்டுமே நமக்கு வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகணும். ஸோ இப்போ நீங்கள் நைட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஒரு மெடிடேஷன் பண்ணி அப்படியே போய் படுத்து தூங்கிக்கலாம். ஸோ எப்படின்னா கிராட்டிடியூட் எழுதிட்டு அஃபர்மேஷன் கேட்டுட்டு அப்படியே மெடிடேஷன் பண்ணிட்டு போய் படுத்துருங்க. ஸோ மிஞ்சி போனால் ஒரு 15-20 மினிட்ஸ் தான் ஆகும் டோட்டலாக. ஸோ இதை மாதிரி பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நைட்டு வந்து ரொட்டீன் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். எஃபெக்டிவாக இருக்கும் மீன் இந்த சென்ஸ் எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து நைட்டு தூங்கும்போது சீக்கிரமாக தூங்கிடலாம். இப்போ நிறைய பேருக்கு இன்றைக்கி தூக்கமே வரக்கு மெயின் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, காலையில் நடந்த நிறைய விஷயங்களை நம்ம நினச்சிட்டே இருப்போம். காலையில் ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடந்திருக்கும். ஸோ அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ அதை திங்க் பண்ண திங்க் பண்ண நமக்கு இன்னைக்கு நைட்டு தூங்காமல் போயிட்டோம்னா நாளைக்கு மார்னிங் நம்ம பார்க்கக்கூடிய ஒர்க்கில் வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் இதை வந்து யோசிச்சிருக்கலாம். ஏதாவது விஷயம் நினச்சி நல்லா தூங்கணும்னு நினச்சி தூங்கவே முடியாது. ராத்திரி 2 மணிக்கு தூங்கியிருப்பீங்க. அப்புறம் காலைல திருப்பி 5 மணிக்கு 5 ஆஃபீஸ் கிளம்பினா அன்றைக்கி அந்த நாளே உங்களுக்கு ரொம்ப ட்ரெயின் ஆகி போயிடும். அது எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணால் நமக்கு என்ன ஆகும்னா, நமக்கு வந்து மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறதோட நமக்கு வந்து அடுத்த நாள் நம்ம புதிய புதிய சவால்களை ரொம்ப ஈஸியாக சந்திக்கலாம். ஸோ இதான்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு சொல்யூஷன் தரேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you very much.